மக்களால கூடி ஒரு மாலை ஒன்று போட்டு,
மலை ஒண்ணு போட்டு
மக்களால கூடி ஒரு மாலை ஒன்று போட்டு மேல கொட்டி ஆடிடுவாய்,
நடுத்தரு
நடுத்தருவில் கூத்து
ஆடிடுவாய் நடுத்தரு கூத்து மனிதன்
யாருப்பா இது லைவ்
இந்த
உயிரோ.
போடுறது?
மனித உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று.
கடையை கழுவியதா சல்லாவை போட்டு,
கட்டையை கழுவியாதோ தல்லாவை போட்டு
கடையை கழுவியதா சல்லாவை போட்டு பத்து பேர் தூக்கி வைப்பாய் பானையில சேர்த்து மனிதன் உயிரோ.
கண்ணுக்கு தெரியாத காற்று.
ஆறடி குழிதனில மண்ணையள்ளி போட்டு,
ஆறடி குழிதனிலே மண்ணை அள்ளி போட்டு
ஆறடி குழிதனில மண்ணையள்ளி போட்டு வெற்றி பிள்ளை
பூவாடை
காலைல கிளம்பிடுவேன்
இணைந்திடுவாய் நடுத்தரில் கூத்து.
உயிரோ
கண்ணுக்கு தெரியாத
காற்று
எதனையை எண்ணாதே மனிதனில் ஆடல்,
வட்டியால வந்து பண்ணிட்டான். மனிதனில் ஆடல்.
அதனையை எண்ணாமல் மனிதனில் ஆடல்.
என்ன பண்றாங்க?
அறிந்து நான் போற்றுகிறேன் தசரத பாட்டு மனிதன் உயிரோ தெரியாத காற்று.
தள்ள தள்ள.
அப்பா ஆறு எழுத்துக்கள் சொல்ல திருமுகங்கள், திருமுக எழுத்தால் அணியநாதன் ஆறு நாதனை காட்ட முருகன், முருகன் பிறந்ததோ சரவண பொய்கை,
மனிதன் உயிரோ
பொய்கை
அதுவா ஒட்டி
சரவண பொய்கை என்றால் கங்கை, கங்கை
கங்கை
இருப்பது ஒட்டி அறுபது அது எப்படி என்ன மனிதன் உயிரோ என்னன்னு பண்ணோம்.
தரித்தவன ஈசன், ஈசன் நேருவதோ ரிஷபம், ரிஷபத்தை படைத்தவன பிரம்மா, பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி,
மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத காற்று, உடலும் உயிரும் சேர்ந்து சேர்ந்து இருப்பதுதான் பொய்யான.
மனிதன் உயிரோ ஒட்டி ஒட்டி இருப்பது அதான் சிரிக்கிறாங்க நம்ம.
நாரத செய்வதெல்லாம் கலகம், கலகத்தை குறித்தவன தக்கன், தக்குடைய மகனோ சக்தி, சக்தி கையில் கொண்ட கபாலம், கபால சிவப்பன் அரக்கன்,
ஒட்டி இருப்பது அப்ப உட்காந்து ஒட்டி இருப்பது தனியா சொல்றான். ஒட்டி இருப்பது.
அரக்கன் அக்கரமா சக்கரம் விஷ்ணு
அரக்கன் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை ஒழிப்பதற்கு சக்கரம், சக்கரம் முடித்ததற்கு
ஏய்
ஏ விஷ்ணு
இந்தா ஐ
அந்த
ஆ
எது அனுப்பிடுறான் பாரு மயிலாமே,
அவதாரம் பத்து பத்து தலை பார்த்தது
பத்து
மயில் யாரு
ராவணன்,
ராவணன்
இங்க
ராவணன் என்றால் இலங்கை, இலங்கை
இலங்கை
அது போட்டுறான் பாரு மயில்னு.
என்றால் சமுத்திரம், சமுத்திரம் ஒரு அலை,
சமுத்திரம் அலை
நீ போய் மயில் தூக்க மாட்டேங்க போய்
ஆதிசேடன், ஆதிசேடன்.
ஆதிசேடன்
செத்து இருபத்தாறு பேர் பாக்குறாங்கடா இப்போ.
ஆமா, பார்வதி தங்கச்சி யாரு?
செத்துடுவியா மயில் நானு.
லட்சுமி.
இருபதாயிரம் பேரா?
முன்பாக சபைக்கு சாமி
இருபத்தாறு இருபதாயிரம் நம்ம
சுரேஷே
இருந்தாலும் அம்மா விட்டுட்டு வராங்க.
பார்க்க மாட்டாங்களே.
இந்த புடி.
அம்மா நீங்க தெரிவித்த பிரகாரம் அவங்கள மதமா அம்மா இருக்கிறாங்க.
வர வேண்டும், வர வேண்டும்.
பாதம் போற்றினேன், பாதம் போற்றினேன், பாதம் பாருமே, பாதம் போற்றினேன்.
பாதம் போதினே.
என்னை பாரும் காருமே அடிமலர் போரிலே.
ஆனந்தமாகவே ஆனந்தமாகவே கனிமலர் பாடினேன்,
ஆதாரமாகவே அடிமலர் பாட்டினே.
ஆதாரமாகவே பாதமே நிதமே நமஸ்காரமே பாதம் போற்றினேன், பாதம்
என் பாதத்தில் விழ வேண்டாம்.
என் பஞ்சத்தை வெளியே வரல.
ஆமா, இருந்த போது
அவனுக்கு போன் போடு, பரமேசுக்கு போன் போடு.
இதுதான் கருப்பையன்.
ஆமா, வெளியே
நாட்டுக்கு வந்தீங்களோ அப்பொழுது எங்க நாடகம்
மயில்
வெளியே வந்துட்டாரம்மா.
சுரேஷ் அண்ணா,
எங்க
அதனால என் பாதத்தில் விழ வேண்டாம்.
அதனால்
எங்க வந்துட்டாரு?
அதான் பாரு,
இருந்த போது ஆசீர்வாதம் இருக்கட்டும்.
எங்கனுக்கே தெரியல, போங்கன்னு தெரியல.
அதை தாண்டி பாருங்க.
நம்ம நாட்டுல இருக்கிற பசுமந்தைகள், ஆமா, ரெண்டு லட்சம் பசுமந்தைகள்
சுரேஷ் அண்ணா,
என்ன சொல்றேன்?
அண்ணா ஒரு நாடகம்
திருக்கரத்தை ஓட்டோட்டம் ஓடி வந்து
நாடகம் இல்லைன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு.
அடித்து சென்று விட்டான்.
மச்சான் போறான், கிளம்பிட்டான்.
சென்று விட்டார். இப்ப இருக்கும்படியானது இரண்டு லட்சம் பசுமந்தைகள் வடகோடி கானகத்தில் துரியோதனன் ஓடி வந்து
ஏய்,
ஓடி வந்து
ஓட்டி சென்று விட்டார்கள்.
ஏன்
நம்ம நாட்டுல
ஒய்ஃப்
அது வேகமாக தான் டிரைவ் போறாங்க.
யாரும் கிடையாது. அதனால என் பொல்ல உத்தரகுமார் இருக்கின்றது, சண்டைக்கு போறேன், ஒரு ரதசாரதி வேணும்
என்ன உனக்கு மண்டைய பார்த்தா
சண்டை கட்ட போறது.
அப்படி என்று சொல்லவும், இப்போது நம் நாட்டுல ஆண்கள் யாரும் கிடையாது.
போட போறான் இருப்ப
கிடையாது.
நீங்க நந்தவனம் போறீங்க தெரியுமா?
நடுவுல போறான்.
எதனா யாராவது ஒரு ரதம் ஓட்டுவாங்க,
ஏய், உங்க வீட்டு கூப்பிட போறான்.
ஆமா,
அந்த ரதம் நல்லா ஓட்டுவாங்க அப்படின்னு காத்து வாக்குல உங்க செவியில ஏதாவது காதுல ஏதாவது விட்டுதா?
எனக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும்
ஓ, அவங்க வீட்டு அம்மா அது அது நிக்கிறானே அதானா?
யாரம்மா?
சொல்லு.
ஏய், இங்க வந்தது மின்னேரத்துல வந்து சண்டை போட்டுக்கான் மின்னேரத்துல. ஆ, ஏதோ தெரியல மூட்டான்.
பயங்கிலி யான தாயே,
பைங்கிலியான தாயே,
நாகரிகமான பேடி, நாகரிகமான பேடி,
நாகரிகமான பேடி,
ரதவிட வல்ல தீரர்
அதை விட வல்ல
தீர
சேவகம் செய்து கோவை
அவர் சேவையும்
நல்ல
திருப்பியவர் வரம்மா தொகையாளர்
முடியாதா? ஏய், நல்ல
அதானா?
தரதை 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 தாம் தரதை தரதை.
அமையா குழந்தை உத்திரி இருக்கா?
ஆமா,
அது பேரு உங்க வீட்டம்மா.
அவனுக்கு நாட்டியம் ஆமா, பிரகனல் இருக்கா?
நாட்டியம் செய்து கொடுக்கிறார் பார். அவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அதுதான் எனக்கு தெரியும்.
ஆமா, ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அவங்க ரதம் ஓட்டுவாங்களா?
ஆமா ஆமா ஆமாம்மா.
நீங்கள் என்ன புதுமை பேசுறா?
அந்த பேடி
ஏன் புதுமை பேசுறா?
அந்த பேடி
மன்னவர் மானங்கழிக்க
கண்ணீர்
மன்னவர் மானங்கழிக்க கண்ணி சிரோமணியே மன்னவர் மானங்கழிக்க
கண்ணீர்
அந்த பேடி ரதம் விடுவார்கள்,
விடுவார்கள்.
அப்படி என்று சொல்றீங்க.
ஆமா
பேடி ரதம் விடுவாங்க சொல்றீங்க, எப்படி ரதம் விடுவாங்க, எப்படி தெரியும் உங்களுக்கு?
தெரியும்.
ஆமா.
அம்மாங்க வரை
அம்மா கவலை
நாட்ட இந்த உலகினில் எவன் உண்டோ சொல். அம்மா வரை போலவே ரதம் ஓட்ட நாட்ட இந்த உலகில் எவரோ உண்டோ சொல். அம்மா வரை போலவே அம்மா அவரை போல உலகத்தில் ஒருவர் உண்டோ? அம்மா அவரை போல உலகத்தில் ஒருவர் உண்டோ?
கேள்விப்பட்டிருக்கேன், நான் போய் பார்த்தது கிடையாது.
சரி,
அவரை போல ரதம் ஓட்டுறதுக்கும் எதுனா ஆளு நல்லா சரியான ஆள் தான். ஆனா நான் பார்த்தது கிடையாது.
நீங்க பார்த்தது இல்ல.
இல்ல கேள்விப்பட்டுக்கிறேன்.
நந்தவன மலர் நந்தவன மலர் பெருக்கி போகும்போது நந்தவனத்துல யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி
ஆமா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
நம்ம இப்ப தூங்குறோம்.
பேடி ரதம் ஓட்டுவாங்க, பிரகன ரதம் ரதம் ஓட்டுவாங்க அப்படி என்று கேள்விப்பட்டிருக்கேன்.
ம், கூத்து முடிச்சுட்டு வாங்க போயிடுமா.
ஏமா ஏமோ ரதம் ஓட்டுறதுக்கு இந்த ஆள் சரியா இருக்குமா பாருங்க.
ஓ,
எதுவுமே டாரஸ்ல ஆறு விட்டுருவான் ரதத்தை ஓட்டும் போய்.
Ah, thank you. Ah, I going my house. Come, please come.
காட்டு வாக்குல கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
Come follow me.
Follow.
ஆனா உன் புள்ளைக்கு ரதம்
Come follow me.
ஆள் தவிர
மற்றவர் கிடையாது நமக்கு.
I going my house.
நாட்டுல ஆண்கள் யாரும் கிடையாது.
Please come follow me.
கிடையாது. அதே பிரகடன சொல்லி பேடி மட்டும்தான் இருக்கின்றார்கள். அவரை கொண்டு சென்று
பெண்ண கசம்
என்ன பாரு.
அதனால அட பேடி சமத்து என்றுமே
பேடி சமத்தம் என்றுமே பேடி சமத்தம் என்றுமே
பேடி சமத்து
அத பேடி சமத்தம் என்றுமே நீங்கள் சொல்ல என் மகன் சொல்ல பேடி சமத்தம் என்றுமே.
சமத்து என்று
அம்மா பேடி சமத்தம் என்று பேசுகிறாய் உண்மையாக.
பேடி சமத்து என்று
என்ன வித்தை இந்த அவித்த உலகில் உண்டோ?
என்ன விந்தை
இந்த பேடி
பேடி நல்லா ரதம் ஓட்டுவாங்க, பேடி நல்லா ரதம் ஓட்டுவாங்க
அவர் என்ன தானே சொல்லுங்கிறாரு.
ரதம் ஓட்டு போறாங்கன்னு சொல்லி நல்லபடியா ஓட்டுவாங்களா? அந்த ரதத்தை நல்லபடியா திருத்துவாங்களா?
அங்க பாரு, எதோ
திருத்துவாங்களா?
இருக்கும்படியான அந்த குதிரையை நல்லா கூட்டுவாங்களா அப்படின்னு
கூட்டுவாங்களா?
மச்சான் ஐ.
தெரியாது
எனக்கு தெரியாது.
நாளைக்கு கூத்தே பார்க்க வர
தெரியாது.
ஆனா ரதம் ஓட்டுறதுல நல்ல வீராதி வீரர் நல்லா அவங்க கொண்டு வருவாங்க இருக்கிறாங்க.
மாட்டாங்க போல. அந்த கண்ணாடி போட்டுக்கிறாரு சொல்ல பண்றாரு அவரு போய்.
நல்லா அழகா குதிரையை ஓ பிடிச்சி ரதத்தை அம்மா கவரை போலவே
அத துருக்காய் பட்டு கூட்டம் சொல்ல பார்க்கலாம். அம்மா அவரை போலவே கனவாட்ட கரிநாட்ட இந்த உலகிலே ஒரு உண்டோ சொல். அம்மா அவரை தைதைதோ தைதைதோ தைதைதோ.
அடிச்சு போடுங்க.
கிடையாது.
ஆனா வேற ஆளு இல்ல, அந்த ஆள் தான் இருக்கிறாங்க.
ஆமா,
நான் ஓட்டலாம்.
ம்.
ஆச்சாமா ஏமா ஏமா
அதனால நீ வந்து நீ போய் கூட்டிட்டு
ஆமா,
ஆள் பாத்துக்கினியா?
வாங்க.
தம்பிக்கு யாரு கூட போறாங்கன்னு கேட்டீங்களா?
யாரு கூட?
என் புள்ள கூட.
அது நான் போய் தூங்குறேன், நீங்க முடிச்சுட்டு வாங்க.
உள்ள கூட தான். ஆமா, எதிராளி யார் வந்துக்கிறாங்க தெரியுமா?
ஆ. யாரு?
வடகோடி காலத்துல யாரோ அத்திமான துரியோதனனும்.
ஆமா, துரியோதன் துரியோதன் வந்திருக்கின்றான்.
ஐயோ ஐயோ, அவனோட பாவியா?
ஆமா ஆமாமா.
ஐயோ ஐயோ, அந்த பாவிக்கு எங்க ஆளு வேணும்?
ஆ, உங்களுக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஏமா
அவங்களுக்கு
முத்துக்குள்ள
உங்களுக்கு
அந்த பாவி அவன் பங்காளி எங்களுக்கு
என்ன அது?
முறிச்சு கூடாது.
எங்களுக்கு எங்களுக்கு அந்த ஆள் பிடிக்காது பிடிக்காது.
பிடிக்காது. சரி, முடிக்க மாட்டோம், தெரியாது.
நாங்க அந்த ஆள் முகத்திலே முழிக்க மாட்டோம். எங்களுக்கு தெரியாது அவர் யாரோ எங்களுக்கு தெரியாது.
இப்ப இவங்க கேட்கறத பார்த்தா இப்ப வகுத்து வலியோ தலை வலியோ நாம சொல்றோம்னா இந்த கடையில போய் இந்த மருந்து இருக்குது,
பார்த்தா ஆமா ஆமா
அம்மா,
இதை வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லத்தான் முடியும்.
சாப்பிடுங்க சொல்லத்தான் முடியும்.
என்ன ஏத்தாந்து கையில கொடுக்க முடியும், இல்ல வாயில ஊட்ட முடியும்?
நம்ம எடுத்து அது கொடுக்க முடியாது. ஆ ஆமா, நீ போனீங்கன்னா ஒரு ஆஸ்பத்திரி போனா மருந்து கொடுக்குறாங்க, ஊசி போடுறாங்க, ஓ வகுத்து வலிக்கு நீ தான் போகணும். எங்களை போக சொன்ன நான் என்ன பண்ண முடியும்?
மருந்து சாப்பிடணும். நாம என்ன பண்றது?
அதனால எதுவா இருந்தாலும் இந்த அம்மா
இல்ல அதான்
ஏமா என்னம்மா
எத்தனை மணி நேரம் ஆகுமா?
ஆ ஆ
பேட்டி அழைச்சிட்டு வா.
ஏய்,
அவசியம்.
ஆ நான் ஆள் போட்டுட்டு வரேன், நீ உன் பிள்ளைகிட்ட போய் பாரு.
எப்படி தாண்டா உங்க அக்கா உனக்கு? எங்க அம்மா எங்க அப்பா தான்.
வேலா வேலா சக்தி பாலா இங்கே வாராய். வேலா சக்தி பாலா இங்கே வாராய். வேலாய் உன்னை பாடி நின்றேன்.
ஏதோ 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 ஒரு மயக்கம்,
மயக்கம்.
அது எப்படி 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 இருக்கும்? மயக்கம் மயக்கம்.
அது எப்படி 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 வந்தது எனக்கு?
இந்தா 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 பாரு தெரியும். இந்த பூவின் வாசம் நன்றாய் உனக்கு புரியும்.
இந்த பாட்டு போலாம்டா. இந்த இந்த ஊட்டி
இந்த
பாடு, சும்மா ஒரு அடி பாடு.
நீ வந்தால் எந்த நெஞ்சம் அது
ஏய் ஆமாண்டா, அதான் ஒரு இந்த இந்த
கண்டா கண்டா என்ன துன்பம் தீரும்.
பாடு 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 பாடு
நீ வந்தா என்ன நெஞ்சா எப்போ மாறும்.
பாடு பாடு. ஆ பாடா.
கரத்தில் அன்னை வேலிருக்கு
வேல் இருக்குது,
சூப்பரா ஓட்டுண்டா இதுக்கு. சூப்பரா ஓட்டும்.
மயில் இருக்குது,
கருத்தில் அன்னை என்னை மறந்தது முருகன் என்றதும் வினை பறந்தது.
என்னை மறந்தது, உன்னை பறந்தது,
கருத்தில் அன்னை என்னை மறந்தது முருகன் என்றதும் வினை பறந்தது. வேளாசக்தி
வாரா இங்கே வாரா.
ஐயா திருப்பரங்குன்றில் திருத்தணியில் எதிரொலித்தது. முருகன் என்றதும் வினை பறக்குது.
வருகின்றேனே ராஜே விஜய பேடி வந்து
வந்தே
குண சுந்தர வெகுவிதமான
அயகுல சுந்தர வெகுவிதமானன்
குண சுந்தர வெகுவிதமான
அயகுல சுந்தர வெகு
ராஜ விஜய பேடி வாரே
ராஜ விஜய பேடி வந்தேன். நயகுல சுந்தர நயமுள்ள மாறன் விஜய பேடி வந்தேன்.
ராஜ விஜய பேடி வந்து
வந்தே
குண சுந்தர வெகுவிதமான
அயகுண சுந்தர வெகுவிதமான
குண சுந்தர வெகுவிதமான
அயகுண சுந்தர வெகுவிதமான
ராஜ விஜய பேடி வாரே
நாராஜே விஜய பேடி வந்தே நல்ல நயகுண சுந்தர வெகுவிதமான ராஜே விஜய பேடி வந்தே.
ராஜ விஜய பேடி
அத ராஜ விஜய பேடி, ராஜ விஜய பேடி, ராஜ விஜய பேடி, ராஜ விஜய பேடி,
நாடக சாலை விட்டு நாடக சாலை விட்டு நாடக சாலை விட்டு நாடக சாலை விட்டு
ராஜ விஜய பேடி, ராஜ விஜய பேடி, ராஜ விஜய பேடி தான் சத்திதாய்
ராஜ விஜய பேடி நாடக
சரியா? அத ராஜ விஜய பேடி
நாடக
ஒரு
நாடிய திரௌபத தேடிய மாறா
திரௌபதி தேடிய வாரால் நாடிய திரௌபதி தேடிய வாரால் ராஜ விஜய பேடி வந்தேன்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப நாளா இப்ப சொன்ன பார்த்து வருவேன் போவேன், என்கிட்ட பேசுவேன், ஏண்டி வரமாட்டேன்?
பார்த்து ஆமா. இப்ப எனக்கு வேலை அதிகமா வீட்டுல.
சரி சரி.
மகாராஜா அதான்டா கேட்டேன்.
மந்திரியா ஏமம்மா
ஏய் நீ இன்னாண்ட வா,
ஏன்டா
சௌக்கியமா?
இந்த பக்கம் எனக்கு ஆகல.
ஐயோ என் மேல மாட்டி விடுறான் மகாராஜா.
அம்மா அம்மாவே.
ஏண்டி அதுக்கு முன்ன வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் தடவி தடவி பார்ப்பேன்.
அதான் சரி. ஆமா இல்லம்மா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
இப்ப நீ ஏண்டி தடவ மாட்ற?
டேய் என்னடா வந்துடுறான்
நான் நான் எதனா ஒரு சத்து ஊசி உனக்கு போடட்டுமா? சத்து ஊசி போடுறேன். ஏ மந்திரியார் ஏமந்தார் காத்ததை காட்டும் படிக்குமோ நெஞ்சம், கடத்ததை காட்டும் முகம் என்பார் திருவள்ளுவர்.
மகாராஜா. மகாராஜா வணக்கம் ஐயா. நெஞ்சம் திருவள்ளுவர்.
அது போன்று ஒரு பக்கம் ஆணாகும், மற்றொரு பக்கம் பெண்ணாகும்.
ஆனால் பெண்ணாலும் வந்துகிறேன்.
நான் வந்திருக்கின்றேன். நான் யாரு, என் பேர் என்ன, என் அப்பா யார் என்பது உனக்கு விளக்கம் தெரிகின்றதா?
யாரு ஒப்பா யார் தெரியலையே.
ஏன் தெரியாது?
தெரியாதா? யார் அம்மா அப்பா யாரு ஓத்தா யாரு எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது சொல்லப்பட்டு. ஆ சரி, ஏன் தெரியாது?
தெரிந்தா நான் சொல்லக்கூடாது, நீங்க தான் சொல்லணும்.
ஆஹா சொல்லணுமா? ஓடி ஓடி ஓடி.
வா. சொல்லுமா?
ஒரு பக்கம் ஆணாகும், மற்றொரு பக்கம் பெண்ணாகும்.
ஆனாலும் பெண்ணாலும்
நான் வந்திருக்கின்றேன். நான் யார் என்று உனக்கு விளக்கம் தெரிகின்றதா?
தெரியலையே அம்மா.
பதிவில்லாத சந்திரகுலம்.
ஓ சந்திரகுலம்.
ஆமா, அந்த சந்திரகுலத்தில் அது நல்ல முடியோடு அது தொன்று தொட்டு ஆண்டு வரக்கூடியவர் அவர் சந்திரகுலத்தார் அரசர்.
குலத்தில் அரசர்கள் யாரு?
அந்த அரசர் யார் யார் தெரியுமா? நல்லவர் சந்திரன், சந்திரனுக்கு புதன், புதனுக்கு புருவன், புருவனுக்கு ஆய்வு, ஆய்வுக்கு நகுசன், நகுசன் எய்யால், எய்யாதுக்கு ஜனமேஜியன், ஜனமேஜியன் நைதானின், நைதானின் தேவா, தேவாபிக்கு அர்ச்சகன், அர்ச்சகன் உற்சகன், உற்சகன் மதிவான், மதிவானுக்கு திடன், திடனுக்கு நீலன், நீலனுக்கு புஷ்பேந்திரன், புஷ்பேந்திரனுக்கு பரதன், பரதனுக்கு பௌவன், பௌவனுக்கு சுகேந்திரன், சுகேந்திரனுக்கு அர்ச்சகன், அர்ச்சகன் நிகும்பன், நிகும்பன் சௌபாரி, சௌபாரிக்கு பரிசுத்தி, பரிசுத்தி பிரத்திபன், பிரத்திபன் சந்திரன், சந்திரன் புள்ள பீஷ்மாச்சாரி.
சந்திரன், புதன், குருவன், ஆய்வு, நகுஷன், ஏயார், ஜனவேதன், நைதா, தேவா, அர்ச்சகன், உர்ச்சகன், மதிவா, திடன், நீலன், துர்தேந்திரன், பரதன், பவன், சுவேதன், அர்ச்சகன், நிகவன், சோமன், சந்திரன் விஸ்வாசாரி.
நான் எப்படி மேல கூட்டு போறேன்?
ஆ அம்மா.
ராத்திரிலாம் கழுத்தை கத்துற மாதிரி கத்தி வந்துட்டு ரோல் பண்ணி உட்காந்து நான் மேலதான் பேசி போறேன்.
ஆ
ம் ம் நான் ஏற முடியா?
ராத்திரி ஒன்பது காலைல ஒன்பது மணி பத்து ஆகி போச்சு டிஃபன் சாப்பிட்றதுக்கு.
ஆ சரி.
வர எடுத்து கிடக்குறீங்க நீங்க.
ம்
வாத்தேரி வேஷம் எத்தனை மணி வரைக்கும் வரத்துன்னு ஒருத்தர் கோச்சிட்டு வண்டி எடுத்துன்னு போட்டாருமா.
வாத்தியார் வேஷம்,
எத்தனை மணி வரைக்கும் வரத்து?
அதான் போயிட்டார்.
ஏடி வேஷம் எத்தனை மணிக்கு வரும்?
அது வாங்குமா.
அவங்க எழுதி வச்சு போட்டாங்க, ஆட்டி போட்டாங்க. அப்பெல்லாம் வந்து கத்துக்கு நாடுறோம்.
ஆ ஆ
பா இதே வசனம் பேச போறது கிடையாது.
ஆமா, ஒரே பாட்டு தான்.
பெரிய பாட்டா பாட்டு. இதே இந்த ரெண்டு மூணு தடவை இந்த ஊர்ல கத்துக்கு நாடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
ரெண்டு மணி வரைக்கும் திருக்கட்ட வேஷம், ரெண்டு மணிக்கு மேல இந்த பேடி வேஷம்.
ஆ வேடி வேஷம்.
அவங்க கத்துக்கணும் என்ன பண்ணுவாங்க?
ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஆமா
இது என் பாட்டு, என் பாட்டை விடாத, என் பாட்டை விட்டுற போற, என் பாட்டு வரி போச்சுன்னு. ஆனா ஆட்டக்காரன் என்ன பண்ணுவாங்க? பாட்டு பாதி இருக்கும், வசனங்கள் பாதி இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க? பேடி வேஷம் நாலு மணிக்கு வர்றது, அது அவங்க கத்துக்கு நாடுறவங்க.
ஆமா ஆமா
ஆனா நம்ம நாடகக்காரன் அஞ்சு மணிக்கு தான் பேடி வேஷம் விட்டுருவோம்.
மேலதான் வரும்.
இப்படிதான் வரும். அவங்க கோச்சின்னு போய் நாம என்ன பண்ண போறோம்?
ஆமாம்மா.
புரியுதா? நம்மளுடைய விதியை, நம்மளுடைய விதியாச்சாரத்தை நம்ம
ஆ
ஆ
பார்க்க தான் வேணும். என்ன ஒரு அஞ்சு மணிக்கு மேல போனதான் கஷ்டம்.
ஆ
நம்ம நாடகத்தின் பிரகாரம் நாடகத்தார் வருவது அஞ்சு மணிக்கு தான் பேடி வேஷம். சரி விடு.
விடு.
அதன் பிரகாரம் நல்ல முறையோ அந்த சந்திரன் சொல்லி வந்தது.
பிரகாரம். ஆ சந்திரகுலம் தலைமுறை பாட்டன் தலைமுறை தந்தை தலைமுறை உங்க பரம்பரை.
முப்பத்தி ரெண்டு தலைமுறை இது என் பாட்டன், முப்பத்தி மூணாவது தலைமுறை என்னை பெற்றெடுத்த தந்தை, முப்பத்தி நான்காவது தலைமுறை எங்க எங்க பரம்பரை. இந்த முப்பத்தி நாலு தலைமுறையில நாங்க சந்தோஷமான முறையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
ஆ முறையில் வாழ்ந்து வரீங்க.
நான் தினந்தோறும் சொல்ற மாதிரி இந்த பாழு மண்ணுக்காக ஆசை வைத்த படுபாவி துரியோதன் இந்த இவர் ராஜாக்கள் என்னை வாழ விளக்கணும் எத்தனையோ சதி சர்வை செய்து பார்த்தான்.
ஆ துரியோதனன் ராஜா செய்து பார்த்தான்.
இதிலெல்லாம் உயிர் காக்கக்கூடிய கடவுளா விளக்கூடிய நமோ நாராயணன் அவர் துணை கொண்டு நல்ல முறையோடு வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
ஆ ஆ ஆ துணை கொண்டு வாழ்ந்து வரீங்க.
வாழ்ந்து கொண்டு வந்தால் எப்படி வாழ்ந்து வரணும்?
ஆ எப்படி?
தூகரத்தின் வடிவளித்த சுந்திர சகுந்தரா, நல்ல தூகரத்தின் வடிவளித்த சுந்திர சகுந்தரா, ஏகலோக நாயகா எங்குமே நீ இருந்தவா, இந்த மேகமாய் உலாவுகின்ற வேதநாத தேசிகா, இந்த மச்ச கூர்ம ராகவாவா ராகரூபமானவாம், அந்த குச்சருக்க மாயருக்க கொண்டெடுத்து நின்றவா, இந்த துஷ்டரை கருவருக்க துவாரகைக்கு சென்றவாம், இந்த பச்சை நீரை துயிலுகின்றார் ராம ராம.
சேரது வரலையா?
வைகுந்த வாசனா விலகு நமோ நாராயண உயிர் காக்கக்கூடிய கடவுளா விளங்குகிற அவருடைய அருளால் நல்லபடியா தப்பித்தோம்.
ஆ தப்பித்து ஆ வந்தோம்.
தப்பித்து நாட்டுக்கு வந்தோம். நாட்டுக்கு வந்து வாழ்ந்து கொண்டு வந்தோம். இந்த நாட்டை புடுங்க வேண்டும் என்று என்ன செய்தான்?
ஆ என்னங்க செயல்படுத்தான் பார்த்தான் படிக்க செய்தான்.
அரக்கு மாளிகை ஏற்படுத்தினான். நான் சாதத்தில் வசந்த வைத்து பார்த்தான். படுக்கின்ற பெண்ணை பாம்படி கிடைக்க செய்தான். எந்த குறைபாடும் இல்லாமல் மாறி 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 உயிர் தப்பித்து வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
ஆ ஆ தப்பித்து ஆ
மகத்தான ராஜ சுய மகவலா செய்தோம். இந்த விழாவை பார்த்து போராமை கொண்ட துரியோதன் அதே மாதிரி மண்டபத்தை ஏற்படுத்தி மண்டபத்தை சூரியன் மூலியமா நாடு நகரம் முப்பத்தி வரவேற்று அத்தனையும் படுத்திக் கொண்டான்.
செய்தீங்க. துரியோதனன் ஏற்படுத்தி ஆ வருத்தி கொண்டான்.
அப்படி படுத்துக் கொண்டு ஏ பாண்டு மக்களா பன்னிரெண்டாண்டு வனவாசம் ஓராண்டு இங்க தொலைத்து வந்தா உங்களுக்கு சேர வேண்டிய பேர் பதி ராஜ்யத்தை கொடுக்கின்றேன் அப்படி என்று செப்பேட்டை மூலியமா கையெழுத்து வாங்கி கொண்ட துரியோதனன் என்ன செய்தான்?
ஆ மக்களா வனவாசம். ஆ அஜாதவாசம் ஆ கொடுக்கிறேன். துரியோதனன் ஆ திரௌபதி ஆ வேண்டி ஆ அழைத்து கொண்டு வந்தவன்.
அந்த சிரித்த திரௌபதியை நெருப்பாக்க வேண்டும் அப்படி என்பதற்காக வேண்டி அவன் தம்பி துச்சாதனன் அவனை அழைத்து அந்த திரௌபதியை கொண்டு வா சொன்னான். அவன் போய் ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் கூட்டான். இந்த அம்மா வராத, அது இளவருக்கு பேசுறாங்க.
ஆ ஆ பேசினேன்.
இந்த கோபப்பட்ட துச்சாதனன் அந்த அம்மாவை தாண்டிக்கொள்ளும் மூலியமா அந்த கூந்தலை பற்றி அந்த தெரு வீதியிலும் மண் மீதிலும் அதை அடித்து வந்தான்.
ஆ மூலியமா ஆ ம் அன்மீதம் அடுத்து வந்தான். ஆ ஆ ராஜாய் ஆ அசோதாமன் ஆ
அம்மாவானப்பட்டது அது பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, கிருதவர்மன், அஸ்வத்தாமன், பூரிசர்மன் எல்லாருடைய காலில் வீழ்ந்து அழுது பார்த்தது. யாரும் ஒருவரும் வாயை திறந்து பேச முடியல.
பார்த்தாங்க. ஆ ஆட்சி ஏண்டி ஆ ஆ ஆ செய்தான்.
ஏன்? அது கொடுங்கோல் ஆட்சி. அதனால் வேண்டி யாரும் பேசாதனமா அந்த அம்மாவை கொண்டு வந்தான், அசிங்கப்படுத்தினான், அவமானம் செய்தான். எல்லாம் செய்த பிறகு நாங்கள் நாட்டை விட்டு போக வேண்டுமே அப்படி என்பதற்காக முதல் வனம் அது சூரிய வனம்.
ஆ போக வேண்டும். ஆ சூரியவனம் மூலியமாக ஆ ஆ உணவு அளித்தீங்க.
அந்த சூரிய கடவுள் மூலியமா அச்சய பாத்திரத்தை பெற்றோம். இந்த ஏழை பிராமணனுக்கு நல்ல முடியாது உணவளித்தோம். ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சது.
இரண்டாவது ரோமரிஷிவனம், மூணாவது முருக்க மகாரிஷிவனம், நாலாவது கால மகாரிஷிவனம், ஐந்தாவது கந்தர்வ பருவம், ஆறாவது பாலைவனம்.
ஆ பணம் ஆ பணம் ஆ சந்திரபருவம் ஆ பாலைவனம் இருக்கும்போது ஏன் ஓடி வந்தார்.
அந்த பாலைவனத்தில் இருக்கும்போது என் பாட்டனா விளங்கக்கூடிய அந்த வியாச பெருமான் ஓடி வந்தார். தர்மா சௌக்கியமா?
ஆ தாத்தா ஆ போனார்.
சௌக்கியமா இருக்க தாத்தா, நீங்க இந்த பதிமூணு கிடையாது, மறுபடியும் பதிமூன்று கழித்து போனால் உங்களுக்கு சேர வேண்டிய நாட்டை கொடுக்க மாட்டான். அவன் ஏன்?
ஆஹ ஆ நாட்டை பிறந்தவன்.
அவனுடைய உங்களுடைய நாட்டை அவனை பிடுங்க பிறந்தவன். சரி தாத்தா, அவன்கிட்ட என்னதான் செஞ்சா நாங்க உயிர் வாழ முடியும்?
ஆ செய்தா முடியும்.
துரியோதன கிட்ட சண்டை போட வேண்டும்.
சண்டை போட வேண்டும்.
சண்டை போட வேண்டுமானால் உங்ககிட்ட ஆயுதம் இருக்குதா?
ஆ இல்ல கிடையாது.
ஆயுதம் இப்ப கிடையாது. எங்க எல்லாருக்குமே அவரவருக்கு தகுந்த மாதிரி ஆயுதம் இருக்குது.
ஆ இல்ல
ஆனா இப்ப எங்க கிட்ட கிடையாது. நாங்க இந்த பதிமூணு வருஷத்தை துளைத்து போனாதான் அந்த ஆயுதம் எங்களுக்கு சொந்தம்.
ஆ ஆ கிடையாது.
இப்ப எனக்கு கிடையாது. சரி, ஆயுதம் வேணுமா?
ஆ ஆ அருள் பெருமான் உருவத்தை மாற்றி.
நேரா உன் தம்பி அர்ஜுன பெருமான் உருவத்தை மாத்தி நாளையெல்லாம்.